ஓம்
கார்த்திகேயாய வித்மஹே சக்திஹஸ்தாய தீமஹி தன்னஸ்கந்தः பிரச்சோதயாத்.
எல்லாம் வல்ல மகாலட்சுமி சமேத லட்சுமி நாராயண பெருமாளுடைய பரிபூர்ண கிருபையினாலும் வள்ளி தேவசேனா சமேத சுப்பிரமணிய சுவாமி பரிபூர்ண அனுகிரகத்தினாலும் சிவஸ்ரீ பிள்ளையார்பட்டி Sivasri Anna இணையதளத்தின் மூலமாக உலக நன்மைக்காக அத்தனை பேரும் ஜபிக்கும் விதமாக சரவணபவா என்கின்ற சடாட்சர மந்திரத்தை அத்தனை பேரும் ஜபிக்கும் விதமாக உலக நன்மைக்காகவும் ஒருவருடைய குடும்ப க்ஷேமத்திற்காகவும் Sivasri Anna அவர்கள் இணையதளம் மூலமாக ஏற்பாடு செய்துள்ளார்கள். டிசம்பர் மாதம் 13ஆம் தேதி அத்தனை பேரும் அவரவர்கள் இடத்திலிருந்தே சங்கல்பம் செய்யும் விதமாக இணையதளத்தின் வாயிலாக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. 14ஆம் தேதி துவங்கி தைப்பூசம் வரைக்கும், பிப்ரவரி முதல் தேதி தைப்பூசம் வரைக்கும் 1 கோடி நாம ஜெபம் செய்யும் விதமாக இந்த ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. எத்தனையோ மந்திரங்கள் இருந்தாலும் சில மந்திரங்கள் பீஜாட்சரத்துடன் இருக்கும்போது அனைவராலும் உச்சரிப்பது சாத்தியமில்லாமல் இருக்கும். சில சமயங்களிலே அதில் தவறுகள் ஏற்படும். சம்ஸ்கிருத பதத்திலே கா கா இந்த மாதிரிலாம் இருக்கிறதுனாலே சரவணபவா என்கின்ற இந்த எழுத்திலே யாருக்கும் அக்ஷர பிழை வருவதற்கு வாய்ப்பில்லை. ஆகவே எளியதான மந்திரம், அநேக கோடி புண்ணிய பாக்கியங்களை தரக்கூடியதான மந்திரத்தை Sivasri Anna இணையதளத்தின் மூலமாக அத்தனை பேரும் பயன்பெறும் விதமாக ஏற்பாடு செய்துள்ளார்கள். இதிலே அத்தனை பேரும் கலந்து கொண்டு முருகப்பெருமானுடைய பரிபூர்ண அனுகிரகத்தை அடைய வேண்டுமாய் தைப்பூசத்தை முன்னிட்டு லண்டன் ஸ்ரீ மகாலட்சுமி ஆலயத்திலே அறுபடை முருகனுக்கும் பிரார்த்தித்து, அதே போல லண்டன் முருகன் ஆலயத்திலும் பிரார்த்தித்து உங்கள் அத்தனை பேரையும் அழைக்கின்றார்கள். உலகத்தில் உள்ள அத்தனை இந்துக்களும் இதிலே கலந்து கொண்டு முருகப்பெருமானுடைய பரிபூர்ண அனுகிரகத்தை அடைய வேண்டுமாய் கேட்டுக்கொள்கின்றோம்.
புருஷாய வித்மஹே மகாசேனாய தீமஹி தன்னः ஷண்முகः பிரச்சோதயாத்.